களப்பணி செஞ்சுட்டேன்.
இந்த திருமா பயிலகம் அதோட இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அது அந்த பயிலகத்தை உருவாக்குறதுக்காக எத்தனை ஆண்டு போராட்டங்கள் நடந்த, எ எவ்வளோ நாள்கள் எவ்வளோ ஆண்டுகளாக அதுக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருந்தீங்க? அடுத்தபடியாக அந்த பயிலகம் தோன்றதுக்காக ஏதாவது வழக்குகள் சந்திச்சிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அந்த இதில் எத்தனை குழந்தைகள் படிக்கிறாங்க, எத்தனை ஆசிரியர்கள் வந்து அதில் இருக்காங்க, இப்போ அதோட சிறப்பம்சங்கள் என்ன?
அதாவது ரெண்டாயிரத்தி பத்தில் ரெண்டாயிரத்தி பத்தில் தான் வந்து அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கிராம சொந்த ஊர், என் கிராமம், என்னுடைய சொந்த பந்தங்களுக்காக அது தொண்ணூற்றி ஆறில் வந்து தொண்ணூற்றி ஒன்றில் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு வாக்கில் அரசு வந்து ஆதிதிராவிடர் நலத்துறை மூலமாக குடியிருப்புக்கு பட்டா கொடுக்குறாங்க. அதில் அறுபத்தி ரெண்டு வீருக்கு கொடுத்துட்டாங்க பட்டா. மீதி எங்கள் குடு எங்கள் ஊரில் கிடைக்காதவங்க ஒரு ஐம்பது குடும்பங்கள் வந்து மீதி இடம் வந்து இருந்துச்சு. அது எக்ஸ்ட்ரா, அதாவது எதிர்கால தேவைக்குன்னு வச்ச இடத்துல குடிசை அமைச்சு எல்லாம் இருந்தாங்க. அவங்களுக்கும் பட்டா கொடுக்க சொல்லி நான் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து நான் தொடர்ந்து போராடிட்டு இருந்தேன். தொடர்ந்து போராடுற அந்த ஐம்பது குடும்பங்களுக்கு வந்து பட்டா கொடுக்கணும்னு சொல்லி போராட்டம் பண்ணிட்டு இருந்தேன். போராட்டம் பண்ணும் பொழுது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போராட்டம் பண்ணேன், பவானி தாலுக்கா ஆஃபீஸோட உண்ணாவிரதம் இருந்த சாலை மறியல் பண்ணேன். இப்படி போராட்டங்கள் பண்ணிட்டு கேட்கும்போது அந்த இடத்துல வந்து நான் இந்த ஊருங்கிறதுனால, என் சொந்த ஊருங்கிறதுனால எனக்குன்னு ஒரு இடம் அது, அந்த இடம் கிடைச்சிது. அப்போ எல்லா மக்களுக்கும் பதினெட்டு வருஷமாக கரண்ட் இல்லாமல் மின் வசதி இல்லாத பதினெட்டு ஆண்டுகளாக இருந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நான் வீட்டு ரசீது வாங்கி கொடுத்து மாவட்ட ஆட்சியர் போராட்டம் பண்ணி மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் வீட்டு ரசீது கொடுத்து அதுக்கப்புறம் மின் விளக்கு எல்லாத்துக்கும் எல்லா வீட்டுக்கு கரண்ட் வசதி கொடுத்து இன்னைக்கு வந்து பட்டா கொடுத்துருக்குறாங்க நான்கு அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்போ அந்த இடத்துல எனக்கு வீடு கட்ட கிடைச்ச இடத்த நான் என்ன நினச்சேன்னா, வீடு கட்ட கிடைச்ச இடத்துல வந்து நான் வந்து அம்பேத்கர் சமுதாய கூடம்னு தான் கட்டினேன். ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது கட்டினேன். அதில் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தன் பாட்டன் எங்கள் தாத்தா சொந்த பந்தங்கள் கட்டின ஒரு சின்ன ஒரு விநாயகர் கோயில் இருந்துச்சு. அதில் நான் பக்கத்தில் கட்டிட்டு இருக்கும்போது ஏழு அடி மட்டம் வரும்பொழுது அது பக்கத்தில் வந்து ஒரு ரெண்டரை ஒன்றரை அடிக்கு நம்ம வந்து அந்த சன்சைடு எடுக்க வேண்டியதாச்சு. இங்கேயுமே ஈரோடு, திருப்பூர், கோவை மேற்கு மாவட்டத்திலேயே அம்பேத்கருக்குன்னு ஒரு கட்டடம் இல்லாத போது இந்த பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த கட்டடத்தை கட்டுற செய்தி எல்லாத்துக்கும் தெரியும். அப்போது அந்த கட்டடத்தை கட்டி அந்த சன்சைடை கொஞ்சம் நான் எடுக்கும் பொழுது ஊருக்கு நாலு பேர் பிடிக்காதவங்க இருப்பாங்க. அவங்க தூண்டுதல் பேரில் இந்து முன்னணி, பிஜேபி இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, எங்கள் சித்தப்பன் பெரியப்பன் கட்டின கோயிலை நாங்கள் சன்சைடு கொஞ்சம் எடுத்ததில் அவங்க வந்து இதை பெருசாக்கி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் சிறுத்தை வள்ளுவன் வந்து விநாயகர் கோயிலில் இடிச்சு போட்டோன்னு ஒரு பரபரப்பை உருவாக்கி பத்திரிகை ஊடகங்களை உருவாக்கி என் மேலே வழக்கு பதிவு பண்ணி அந்த கட்டடம் வந்து ஏழு அடி மட்டத்தோட அப்படியே நின்னுது. நீதிமன்றத்தில் நடந்தது, வழக்கு நடந்தது.
ஒன்பது ஆண்டுகளுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தான் அதனுடைய தீர்ப்பு கொடுக்குறாங்க. அப்போது அந்த தீர்ப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது ஆதி திராவிட லேண்டு, ஆதி திராவிட மக்களுக்கு கொடுத்த இடம். இந்த இடத்துல இந்த கோயில் கட்டக்கூடாது, விநாயகர் கோயில் நீ கட்டுற, நாளைக்கு கிறிஸ்துவ கோயில் கட்டுவ, நாளைக்கு இஸ்லாமியர் கோயில் கட்டுவ, இதுக்கு அனுமதி கிடையாது, கோயில் கட்டுவதற்கு அனுமதி கிடையாது, நீ விலை கொடுத்து வெளியில தான் வாங்கி கட்டிக்கணும். அதனால வந்து அந்த கோயிலை அப்புறப்படுத்த சொல்லிட்டாங்க. இது வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சிறுத்தை வள்ளுவன் வந்து அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையை இந்த அமைப்பு விடுதலை சிறுத்தைகள் சிறுத்தை வள்ளுவன் செய்கிறாரு, இதை வரவேற்கலாம், அதை அனுமதிக்கலாம்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டார். இந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் நான் வந்து ஒன்பது ஆண்டுகளாக காத்துட்டு இருந்து நான் வேலையை துவங்கும் போது அப்போ அந்த இடத்துல இன்னொன்று என்ன பண்ணாருன்னா, அப்போதைய அமைச்சர் சுற்றுச்சூழல் துறை அமைச்சராக இருந்தவர் கே சி கருப்பணன், அவருடைய ஆட்கள் எல்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த படிப்பகத்தை அந்த அம்பேத்கர் பெயரில் கட்டின கட்டடத்தை மறைச்சு கட்டும் பொழுது அவங்களுக்கு எங்களுக்கு வாக்குவாதங்கள் நடந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு பொண்ணை தூண்டிவிட்டு என் மேலே அவதூறு வழக்குகள் தொடுத்து என்னை நீதிமா காவல்துறை மூலமாக கைது பண்ணி அவர் ஒரு வழக்கு தொடுறாரு. அப்போ அதுலேயும் நான் கோயம்புத்தூர் சிறையில் அடைபட்டிருந்தேன். ஏற்கனவே இந்த வழக்குக்காகவும் ரெண்டாயிரத்தி பத்தில் நான் சிறை பண்ணேன். அந்த கட்டடம் கட்டுறதுக்கு இரண்டு வழக்கில் பதிவாகி ரெண்டு வழக்குக்கு கோயம்புத்தூர் சிறையில் நான் ஜெயிலில் இருந்தேன். அப்போ இந்த வழக்கு நீதிமன்றத்தில் வெற்றி பெற்றுட்டேன். அதே மாதிரி இந்த வழக்குலையும் நான் வந்து வெற்றி பெற்றுட்டேன். இப்போ அந்த கட்டடத்தை வந்து அம்பேத்கர் சமுதாய கூடங்கிறது கட்டிட்டு வந்ததை வந்து அந்த இடத்துக்கு வந்து தலைவர் எழுச்சி தமிழர் வந்து பார்த்துருக்கிறார். பாதியில் நின்றுட்டு இருக்கிறப்போ ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து தலைவரே வந்து ஒரு உள்ள எல்லா கட்டடத்தையெல்லாம் வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாரு.
ம்.
அப்புறம்தான் வந்து தலைவர் அவர்கள் ஊர்தோறும் புரட்சியாளர் அம்பேத்கர் படிப்பகத்தை துவங்குவோம், திருமா பயிலங்கத்தை உருங்கு உருவாக்குவோம்னு சொல்லி ஒரு ஜெய்பீம் டூ பாயிண்ட் ஜீரோன்னு சொல்லி உருவாக்குனார். அதற்கு சென்னையில் வந்து எல்லாத்தையும் வர சொல்லி, அப்போ இருந்த நான் மாவட்ட செயலர் இருந்த நான் எல்லா பக்கமும் வந்து ஊர்தோறும் அம்பேத்கர் படிப்பகம் திருமா பயிலங்கத்தை உருவாக்குவோம்னு சொல்லி தலைவர் சொன்னார். அந்த திட்டத்துக்கு வந்து எங்களுடைய கட்சியினுடைய மா துணை பொதுச் செயலாளர் கௌதம் சன்னான்ட்டு இருக்கிறார். அவர் வந்து அம்பேத்கர் புத்தகங்கள் பதிப்பகத்தை வந்து தமிழாக்கம் பண்ணி அவர் பண்ணார். அந்த விழாவில் வந்து நான் தலைவர்கிட்ட உறுதி கொடுத்து அம்பேத்கர் படிப்பகம் கட்டுறேன்னு சொல்லி தலைவர்கிட்ட உறுதி கொடுத்துன்னு அதுக்கப்புறம் அந்த க அம்பேத்கர் சமுதாய கூடத்தை வந்து அம்பேத்கர் படிப்பகமாக மாற்றினேன். அதில் வந்து ஜெய் ஜெய்பீம் டூ பாயிண்ட் ஜீரோ புரட்சியாளர் அம்பேத்கர் படிப்பகம் திருமா பயிலகம்னு சொல்லி இந்த கட்டடத்தை மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டி முடிச்சது. கட்டி முடிச்சதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து இந்த ஜனவரி ஒன்றுலேருந்து அது நடைமுறைப்படுத்திட்டோம். அது என்னன்னா, பக்கத்துலேயே அரசு மேல்நிலைப்பள்ளி இருக்குது. பன்னெண்டாவது வரைக்கும் அரசு மேல்நிலைப்பள்ளி இருக்குது. ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் அவங்களுக்கு வந்து மாலை அஞ்சு மணிலேருந்து சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் கட்டணம் இல்லாத கல்வி கற்பித்தல் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு அஞ்சு ஆசிரியர்கள் அஞ்சு பேர்த்த நான் நியமிச்சிருக்கிறோம்.
அஞ்சு பேர்.
அவங்கள்ட்ட மாணவர்கள்ட்ட யார்ட்டையும் ஃபீஸ் வாங்குறதில்ல, ஆசிரியர்களுக்கு மட்டும் நம்ம சம்பளம் கொடுத்துறோம்.
ஓ, மாணவர்கள்ட்ட அந்த வந்து மாலை நேர கல்விக்கு வந்து இலவச கல்வி தான்.
இலவசமாக தான் நான் சொல்லித்தரோம், நாம் சம்பளம் கொடுத்துறோம்.
ஆனால் அஞ்சு ஆசிரியர்களுக்கு நீங்கள் பணம்.
ஆனால் அதை வந்து அதே மாதிரி காலையில் பத்து மணிலேருந்து சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் அம்பேத்கருடைய படிப்பகமாக அதை நடைமுறைப்படுத்து. வருங்காலத்தில் அந்த படிப்பகத்தில் நாங்கள் டிஎன்பிஎஸ்சி கோச்சிங் கொடுக்கலான்னு சொல்லி குரூப் ஒன்று, குரூப் டூ, இப்படி குரூப் த்ரீ பயிற்சி கொடுக்கலான்னு சொல்லி நான் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் வந்து எந்த நடிகரும் சொல்லி கொடுக்கல. இதெல்லாம் வந்து இன்னைக்கு இருக்கிற விஜயோ ரஜினிகாந்தோ நான் ரசிகர் மன்றத்தில் இருந்திருந்தேன்னா இதெல்லாம் வந்து நடைமுறைப்படுத்த முடியாது. இன்னைக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் எல்லாத்தையும் அரசியல் படுத்தியிருக்கிறார். இந்த சமூகம் வந்து ஒட்டிய வயிறோடு காஞ்ச தலையோடு திரிஞ்ச சமுதாயத்தை அரசியல் படுத்தி அங்கீகாரம் பெற்று அரசியல் அதிகாரத்திற்கு கொண்டு வர்றதுக்காகத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
ஒரு குழந்தைங்களுக்கு கல்வி கொடுக்கறதுக்காக ஒரு பதினஞ்சு வருஷம் போராட்டத்தை சந்திச்சிருக்கிறீங்க. பெருசாக எதுவும் பண்ணலை. அதாவது வேறு ஏதான ஒரு சம்மந்தமில்லாத வேலைகளுக்காக நீங்கள் செய்யலை. குழந்தைகளோட கல்விக்காக வேண்டிய பதினஞ்சு வருஷம் போராட்டம், சிறை தண்டனை, அவதூறுகள்.
ஆமாம், அது நிறைய நான் ச சந்திச்சுட்டு இருக்கிறோம். நம்ம ஒவ்வொரு போராட்டம் நட இப்போ முப்பத்தெட்டு வழக்கு இருக்குதுன்னா முப்பத்தெட்டு வழக்குக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்குது, மக்கள் பிரச்சனைகள். நான் ஒவ்வொன்றையும் சொன்னோம்னா நம்ம அது பேச முடியாது. ஒவ்வொன்றுக்கும் பெரிய நேரங்கள் வேணும். அவ்வளோ பிரச்சனைகள் சந்திச்சிருக்கு, அவ்வளோ வழக்குகளை சந்திச்சிருக்கு. அப்போ இத்தனை ஆண்டு காலமாக நாம் இருக்கிறோம் இந்த கட்சியில பயணிக்கலாம் தெரியல. இந்த மக்களுக்கு நம்ம செஞ்ச என்னுடைய கஷ்டங்கள் வழி சிறை வாழ்க்கையில் தெரியல. நாமளும் இன்னைக்கு தலைவர் வந்து திருமணமே செய்யாம வாழ்க்கை அர்ப்பணிச்சு இந்த சமுதாயத்திற்காக உழைச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு தலைவர், இந்த தமிழ் சமுதாயத்துக்காக பாடுபடக்கூடிய தலைவர், சனாதன சக்திகளுக்கு ஒரு சிம்ம சொப்பனமா இந்தியா முழுக்க எதிர்க்கக்கூடிய ஒரு தலைவர், சமரசம் இல்லாத தலைவராக இருக்கிறாரு. அவருடைய வாழுங்காலத்தில் நாமளும் கடுகளவும் அவருக்கு ஒரு உறுதுணையாக கெட்ட பேர் வாங்கி கொடுக்காம இத்தனை ஆண்டுகள் பயணிக்கிறது, அதுவே நான் பெரிய ஒரு விஷயமா பார்க்குறேன். இந்த பணி அதுக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. இவ்வளோ நேரம் என்னுடைய அரசியல் வாழ்க்கையும் போராட்ட களத்தையும் நேர்கணலில் பார்த்த அனைத்து பாரத எக்ஸ்பிரஸினுடைய நேர் நேயர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.